Shehzaad view. இன்னைக்கு மகாநதி சீரியல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாங்க. நிவினும் காவேரியும் நின்று பேசிட்டு இருக்காங்க. காவேரி சொல்றாங்க, எப்படி இப்படி ஒரு கேவலமான புத்தியோட என்கிட்ட உங்களால பழக முடிஞ்சிச்சு, அந்த செகண்டை நினைச்சாவே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு, இப்படி ஒரு கேடு கெட்டவனோட நம்ம பழகிட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காவேரி, இந்த மாதிரிலாம் பேசாத, என்ன நீ நினைச்சிட்டு பேசுற, இப்படி தேவையில்லாம பேசுற, ஆஹ் எனக்கு இதை நினைச்சா ரொம்ப கேவலமா இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற, என்னை பத்தி என்னை பத்தி நீ நினைச்சு வச்சிருக்கிறது அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கோவப்படுறாருங்க. அதுக்கு காவேரி சொல்றாங்க, ஆமா யமுனா வந்து என்கிட்ட என்ன கேட்டான்னு தெரியுமா, ஏன் என்ன கேட்டா அப்படி உனக்கிட்ட அப்படின்னோன்னா, அவ எக்ஸாம் எழுத போமாட்டேன்னு சொல்லிட்டா. சரி விடுங்க, அது எங்க பிரச்சனை, எக்ஸாம் எழுத போமாட்டேன்னு சொன்னது. ஆனா அவ என்ன தெரியுமா சொல்லி சொன்னா, இவ்வளவு தூரம் ஹோப்பா பேசுறாரு நிவின்னா அப்ப நீ அவருக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கன்னு தானே அர்த்தம், அப்ப நீ அவரோட சேர்ந்து நீ வாழ போறன்னு தானே அர்த்தம் அப்படின்னு என்னை பத்தி அவ கேக்குறா. அந்த மாதிரி கேட்டோன்னு எனக்கு அப்படியே நெருப்புல நிக்கிற மாதிரி இருந்துச்சு தெரியுமா. யமுனா மனசுல என்னை பத்தி இப்படி ஒரு அசிங்கமான எண்ணத்தை கொண்டு வந்தது யாரு தானே, என் கூட பிறந்தவளே உங்க வார்த்தையில கன்ஃபியூஸ் ஆகி இவ்வளவு தூரம் என்னை கேவலமா நினைச்சிருக்கா. இதே விஷயம் என் விஜய்க்கோ இல்ல அவங்க குடும்பத்துக்கோ தெரிஞ்சிச்சுன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. இப்ப புரியுதா நான் ஏன் இப்படி பேசுறேன்னு, என்ன காரியம் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு கேக்குறாங்க. நான் உங்களை கொடைக்கானல்ல விரும்பினேன் தாங்க, இல்லைன்னு சொல்லல. என்னைக்கு நான் உங்களை மணமேடையில ராகினியோட பார்த்தேனோ அன்னைக்கே நான் உங்க மனசுல இருந்து விலகி போயிட்டேன். உங்க கல்யாணம் நின்னு போச்சுன்னு தேடி வந்தப்ப அப்ப என்னோட நிலைமை எப்படி இருந்துச்சு, என்னை எங்க வச்சு நீங்க பாத்தீங்க, நடுராத்திரியோட நின்னு, நடுராத்திரினா நான் ரோட்ல நின்னு விஜயோட ஒய்ஃபா தான் நீங்க என்னை பாத்தீங்க. நடுராத்திரியில உங்களோட பார்த்தது கூட விஜய் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வார்த்தை கூட என்னை கேட்டதில்ல, என்னை தப்பா நினைக்கல. அப்படி இருக்கும்போது யமுனா கிட்ட நீங்க பேசுனது தெரிஞ்சா என்னோட வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லுங்க. நிவின் விஜய் சொன்னதை நினைச்சு பாக்குறாருங்க. இன்னும் பத்து மாசத்துல எங்க கல்யாணம் ஒண்ணுமே இல்லாம போயிரும், காவேரி என்னை விட்டு போயிடுவா, ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நட கல்யாணம், அதுதாங்க எங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் அப்படின்னு அவர் சொன்னதை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காரு. காவேரி டென்ஷன் ஆகி பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிரிப்பு வருதா உங்களுக்கு, என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா அப்படின்னு, ஏன் அப்படி சொன்னீங்கன்னு சொல்லுங்க, நடக்கவே முடியாத ஒரு விஷயத்த இவ்வளவு தைரியமா நீங்க எப்படி சொன்னீங்க, எந்த நம்பிக்கையில சொன்னீங்க, எனக்கு அது இப்ப தெரிஞ்சே ஆகணும், இப்ப எனக்கு ஏன் இப்ப சொல்லலைன்னா அவ்வளவுதான், சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. தப்புதான் காவேரி, ஏதோ யமுனா மேல உள்ள டென்ஷன்ல நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு நிவின். அதுக்கு வந்து இதை நான் வந்து நம்பணுமா, இது வாய் தவறி சொன்ன வார்த்தையே கிடையாது, ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, ஒழுங்கா சொல்லுங்க, என்னதான் நடந்துச்சு, எப்படி தெரியுது என்னை பார்த்தா உங்களுக்கு சொல்லுங்க, நான் இன்னொருத்தரோட கல்யாணம் ஆகி வேற ஒருத்தரோட வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளோ கேவலமா தெரியுதா என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா தெரிஞ்சு கூட நான் வருவேன்னு நினைச்சிருக்கீங்க, அவ்வளோ கேவலமா நினைச்சிருக்கீங்க. ஐயோ காவேரி நிறுத்துறியா அப்படின்னு சொன்னாங்கன்னா காவேரி வந்து விடுறதா இல்லைங்க. நம்ம லவ் பண்ண பொண்ணு தானே, இப்போ ஒரு நாள்ல போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தானே, அதே மாதிரி நம்ம கூப்பிட்டாலும் வந்துருவான்னு நினைச்சீங்களா? என்ன சொன்னாலும் நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா காவேரி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படிங்க வாய்க்கு சம இப்படி உங்களால பேச முடிஞ்சிச்சு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. திரும்ப திரும்ப யமுனா கிட்ட சொல்ல எப்படி உங்களால முடிஞ்சுது அப்படின்னு கேக்குறாங்க. உடனே வந்து நீ கண்டிப்பா திரும்ப வருவ காவேரி அப்படின்னு சொல்றாரு. நீ வருவ எனக்கு தெரியும், நீ கண்டிப்பா வருவேன்னு அவரும் அதையே சொன்னோடனே காவேரி டென்ஷன் ஆகி கன்னத்துல அறைய போறாங்க. அதை வந்து நிவின் தடுத்து நிறுத்திடுறாரு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், இது உண்மையிலேயே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. உடனே தாலியை காமிச்சு இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நீ என் நீ வந்து என்கிட்ட நடிக்கிறியா, நல்லா நடிக்கிற அப்படின்னு சொல்றாரு. என்னது நடிக்கிறேனா, நான் நடிக்கிறேனா அப்படின்னா, ஆமா நீ என்கிட்ட மட்டும் இல்லை எல்லாத்தையுமே நீ நல்லா நடிக்கிற, ஊரை ஏமாத்த தான் நீ இந்த தாலி கட்டியிருக்கன்னு எனக்கு தெரியும், நீ பண்ணியிருக்க மேரேஜ் வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாருங்க. நான் விரும்பின பொண்ணு வந்து சந்தோஷமா இல்ல, குமரனோட பணத்தை தொலைச்சிட்டாரு, அதே மாதிரி காவேரி ஆப்ரேஷனுக்கு உனக்கு பணம் தேவைப்படுச்சு, அதனாலதான் நீ இந்த கான்ட்ராக்ட் மேரேஜை பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாருங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே நான் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும், நீ சந்தோஷமா இருந்தா கூட நீ நல்லா இருன்னு சொல்லிட்டு நான் எப்பவோ போயிருப்பேன், நீ இந்த நிலைமையில இருக்கும்போது எப்படி நான் உன்னை விட்டுட்டு போ போக முடியும் உம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒண்ணுமே தெரியல, அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. நான் நான் எப்படி உன்னை தப்பா நினைப்பேன், யமுனா உன்னை பத்தி தான் தப்பு த தப்பா இருந்தா மன்னிச்சிரு காவேரி, யமுனாட்ட நான் பேசுனது அப்படின்னு சொல்றாருங்க. உடனே வந்து காவேரி அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. அப்ப இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் தெரிய அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் கேட்காத அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரியும் அப்படின்னோடனே விஜய் சொன்னாரா, எனக்கும் அவருக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம், நான் சொல்லலைன்னா அவர் தான் சொல்லியிருப்பாரு, எப்ப சொன்னாரு, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொலைச்சு எடுக்கிறாங்க. இல்ல நான் சொல்லல அப்படின்னோடனே அவர் வந்து என் மேல உள்ள அக்கறையில தான் சொன்னாரு, நீ எதுவும் விஜய் வந்து தப்பா நினைக்காத அப்படின்னு நிவின் சொல்றாரு. அப்ப நீங்க சொல்லணும்னா நானே போய் விஜய்கிட்ட கேட்டுருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல அவர் சொல்லணும்னு சொல்லல, ஒரு சுச்சுவேஷன்ல அவர் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு வந்து நிவின் சொல்றாருங்க. அப்பவே எனக்கு தப்பா தோணுச்சு நீங்க அவரை பார்க்க வரும்போது, இப்பதான் எனக்கு எல்லா விஷயமுமே புரியுது. அவ்வளவுதானா, இன்னும் ஏதாவது என்னை பத்தி அவர் சொல்லி வச்சிருக்காரா உங்கள்ட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அஹ் இல்ல காவேரி, நீ எதுவும் தப்பா நினைக்காத, விஜயை பத்தி எதுவும் தப்பாவே நினைச்சிடாத, ஆஹ் கான்ட்ராக்ட் முடியிற முடியட்டும், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து காவேரி டென்ஷன் ஆகி விஜய் வந்து அவர் குடும்பத்துக்காக என்ன கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்குவாரு, நீங்க பணத்தை கொடுத்து எனக்காக நீங்க வெயிட் பண்ணுன்னு சொல்லி ஒரு பக்கம் நீங்க என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்களா, ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குங்க என்னை வச்சு நீங்க விளையாடுற விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப நன்றிங்க எனக்காக நீங்க வருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப கோவமா போறாங்க. நிவின் ஓடி வந்து காவேரி காவேரி ஒரு நிமிஷம் நில்லு காவேரி, நான் வேணா யமுனாட்ட எக்ஸாம் எழுத சொல்லி பேசவா அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப நன்றிங்க, நீங்க எதுவும் பேச வேணாம், என்னோட தங்கச்சியை பாத்துக்க எனக்கு தெரியும், தயவு செஞ்சு என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா போயிடுறாங்கங்க. இப்படி இன்றையோட இந்த எபிசோட் முடிவடையுதுங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.